அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்லாமிய வரலாற்றை மாற்றி எழுதிய வரலாறாக ஹிஜ்ரத் பயணம் அல்லது ஹிஜ்ராவை குறிப்பிட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த ஊரான மக்கா நகரை விட்டு மதீனா நகரை சென்றடைந்த சம்பவமானது இஸ்லாமிய வரலாற்றில் Hijra என்று அழைக்கப்படுகிறது அல்லது ஹிஜ்ரத் என்று அழைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நெருங்கிய தோழரான சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மக்கா நகரில் இருந்து வடக்கு திசையாக மதீனா நகரை நோக்கி சென்ற பயணம் ஹிஜ்ரத் பயணம் என்று அழைக்கப்படுகிறது. மக்கா நகரில் இருந்து வடக்கு திசையாக 450 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற மதீனாவுக்கான விஜயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் கால்நடையாகவே மேற்கொண்டார்கள் என்று இஸ்லாமிய வரலாறுகள் கூறுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியினூடாக பயணித்தார்கள் என்பது பற்றி பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதை நாம் இஸ்லாமிய வரலாற்றின் ஊடாக காண்கின்றோம். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற பாதையை கண்டுபிடிக்கும் முயற்சியில் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த விஞ்ஞானியான ஷேக் அப்துல்லா அல் காதி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியாவின் நகர அமைப்புகள் தொடர்பாகவும் பாரிய ஆய்வுகளை மேற்கொண்ட முக்கியமான விஞ்ஞானிகளில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்ற ஆய்வை ஷேக் அப்துல்லா அல் காதி அவர்கள் 2005ஆம் ஆண்டில் ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இடங்கள், ஓய்வெடுத்த இடங்களை அடையாளப்படுத்தும் பணியை இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஷேக் அல் காதி அவர்களை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய சக விஞ்ஞானிகளின் உதவியோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 450 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்ற மதீனா நகருக்கு எவ்வாறு சென்றார்கள் என்ற வரலாற்றை ஆவணப்படுத்தும் முயற்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இந்த பயணத்தின் போது 55 மைல்கற்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. 55 மைல்கற்களையும் அடையாளப்படுத்தும் முயற்சியை ஷேக் அப்துல்லா அல் காதி அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கமைய முதலாவது மைல்கல்லானது மதீனாவில் ஆரம்பித்து இறுதி மைல்கல்லானது மக்கா நகரின் எல்லையில் முடிவடையும் வகையில் அடையாளமிடப்பட்டிருக்கின்றமை சிறப்பம்சமாகும். முதலாவது மைல்கல்லானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசல் அமைந்திருக்கின்ற தெற்கு புறமாக 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. அதனை 55வது, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்ற இறுதி மைல்கல்லானது மக்கா நகருக்கு அருகில் உள்ள தஞ்சான் என்ற பிராந்தியத்தில் காணப்படுகிறது. இந்த மைல்கல் தற்சமயம் அடையாளப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாண்டி சென்ற சில மைல்கற்கள் இன்று உடைந்து காணப்படுகின்றன. அவற்றை பாதுகாப்பதற்கான முயற்சிகளும் தற்சமயம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரித்தானியாவைச் சேர்ந்த இஸ்லாமிய அறிஞரும் சிறந்த புகைப்பட கலைஞருமான பீட்டர் சாண்டர்ஸ் அவர்கள் இந்த ஒவ்வொரு இடத்தையும் புகைப்படத்தின் ஊடாக ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற உண்மையான பாதையை நாம் அனைவரும் பார்வையிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.